Jayalalithaa அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா அஇஅதிமுக கட்சியை ரெண்டா போயிடுச்சுங்க. panneerselvam கட்சி, அதுக்கப்புறமா sasikala கட்சி. இப்படி ரெண்டு பிரிவா போன கட்சியில deepa அவர்கள் மூணாவது கட்சியா உருவெடுத்தாங்க. எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை அப்படின்ற பேர்ல ஒரு பேரவையை உருவாக்கி அந்த பேரவைக்கு தலைமையாகவும் தீபாவே இருந்து வந்திருந்தாங்க. ஆனா தற்போது அந்த பேரவையோட நிலைமை பயங்கர மோசமா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய o panneerselvam அவர்கள் தனி அணியாக பிரியும் பொழுது deepa அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். deepa அவர்கள் அந்த அழைப்பை ஏற்கவில்லை. ஆனா அதிக பெருமையான மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, deepa பன்னீர்செல்வத்து கூட இணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க. deepa அந்த அழைப்பை ஏற்காததுனால மக்கள் எல்லாருமே deepa மேல் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்திடுச்சு. அது மட்டும் இல்லாம தீபாவின் உள்கட்சி பூசல்களால தற்போது எம்ஜிஆர் அம்மா deepa பேரவையே கலைக்கிற அபாயத்துக்கு வந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் deepa அவர்கள் செய்து கொண்டிருக்கும் செயல்லாம் தற்போது அந்த கட்சி தொண்டர்களுக்கே பிடிக்கல. அவங்களுடைய சொந்த கணவர் மாதவன் அவர்களே தனி கட்சி தொடங்குவதாக அறிக்கையில வெளியிட்டிருக்காரு. இது தீபாவோட பெயரை இன்னும் டேமேஜ் பண்ற மாதிரி இருந்து வந்துட்டு இருக்குங்க. இதுக்கு நடுவுல jayalalithaa அவர்களின் சொந்த தொகுதியான ஆர் கே நகர்ல இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. அந்த இடைத்தேர்தல் சம்பந்தப்பட்டு இதுவரைக்கும் ஆர் கே நகர்ல ஒருத்தரை கூட போய் deepa மீட் பண்ணவே இல்லை. ஏதோ வீட்டுல உட்காந்துக்கிட்டே ஜெயிக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க போல் இருக்கு. ஆனா ஆர் கே நகர்ல உண்மையான நிலவரம் என்னன்னா, பன்னீர்செல்வத்தின் அணி, அதாவது மதுசூதனன் தான் ஜெயிப்பாரு அப்படின்னு பரவலா வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. deepa அவர்கள் எப்படியாவது இப்போதைக்கு panneerselvam கூட போய் சேர்ந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லைங்க, எப்படியாவது panneerselvam அணியோட சேர்ந்து இரட்டை இலையில பொதுச் செயலாளர் பதவியை தீபாவுக்கும் முதலமைச்சர் பதவியை வந்துட்டு நம்மளுடைய பன்னீர்செல்வத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. இப்ப இதை குறி வச்சுதான் deepa ஒரு ஒரு காயா நகர்த்தி வந்துட்டு இருக்காங்களாம். அதாவது இரண்டு நாளுக்கு முன்னாடி வரைக்கும் deepa ஆர் கே நகர்ல நாமினேஷன் தாக்கல் பண்ணவே இல்லை. இன்னைக்கு தான் தாக்கலும் பண்ணியிருக்காங்க. இது இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துதுங்க. ஆனா பன்னீர்செல்வத்தோட அணியினர் இதுக்கு முழுமையா எதிர்ப்பு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் தீபாக்கு இப்ப அந்த அளவுக்கு செல்வாக்கு கிடையாது, அதனால தீபாவை தன்னுடைய அணியில் சேர்த்துக்க வேணாம் அப்படின்னு பன்னீர்செல்வத்துக்கு தற்போது பல பேர் அறிவுரை சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.